நம பார்வதிபதே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பார்ந்த பக்த கோடிகளே, இன்று பங்குனி மாதம் ஒன்றாம் நாள். இன்று ஸ்ரீ அண்ணாமலையார் உண்ணாமலை ஆலயத்தில் சிறப்பான அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது மாதந்தோறும் ஒவ்வொரு தமிழ் மாதம் ஒன்றாம் தேதியும் அன்று இங்கே அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பௌர்ணமி என்று அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அமாவாசை பூஜை என்றும் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது இல்லாமல் இந்த கோயிலில் காதணி விழா, திருமண விழா அனைத்தும் இலவசமாக இங்கே நடத்தி கொள்ள இந்த ஆலயத்தில் வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். அனைத்து பக்தர்களும் இங்கே வந்து தங்களுக்கு வேண்டிய வசதி அனைத்து இருக்கிறது. வரக்கூடிய இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய முருக பக்தர்கள் இங்கே வந்து தங்குவாங்க. அவங்களுக்கு சிறப்பான, அதாவது கட்டணம் இல்லாத இங்கே தங்குவதற்கு இடங்கள் ஒதுக்கியிருக்கோம். அனைவரும் வருக, இறையருள் பெறுக. அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. அன்பார்ந்த பக்த கொடிகளே, பழனி அடிவாரம் மதனபுரத்தில் எழுந்துள்ள ஸ்ரீ அண்ணாமலையார் உண்ணாமலை நாய் ஆலயத்தில் இங்கே குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு மந்திரிக்கப்படுகிறது. அன்றாடும் சாயங்காலம் ஒரு ஆறு மணி அளவில் குழந்தைகள் வந்து பெரியவங்க வரைக்கும் உடல்நிலை சரியில்லை, காய்ச்சல், தலைவலி அனைத்திற்குமே சீரடிச்சிருக்கு குழந்தைகளுக்குனாக்க இங்கே மந்திரிக்கப்படும். அனைவரும் வருக. காசு இல்லை, இலவசம்தான். மந்திரிக்கிறதுலாம் இலவசம்தான். சாமிக்கு வரப்ப நீங்கள் இந்த பத்தி சூடம் இதெல்லாம் வாங்கிட்டு எண்ணெயெல்லாம் வாங்கிட்டு வரணும். இது சாமிக்கு வாங்கிட்டு வரப்ப கூப்பிட்டு பூசாரி கூப்பிட்டு சாமி கோயிலுக்கு என்ன வேணாலும் எல்லா பக்தர்களுக்கும் தெரியும் கோயிலுக்கு போனால் என்ன வாங்கிட்டு போகணும்னு. ஆனால் வந்து கையை வீசி வராதீங்க. கோயிலுக்கு வர்றப்ப பத்தி சூடமாவது வாங்கிட்டு வாங்க. என்ன வாங்கிட்டு வரணும்? அதாவது நம்மளுடைய நமக்கு வந்து கோயிலில் போய் புண்ணியம் தரதான் போகிறோம். நம்ம என்ன வாங்கிட்டு வந்து சாமி ஒன்று அதாவது பூசாரி எடுத்துக்க போகிறது கிடையாது. கோயிலில் வந்து நம்ம கோயிலில் வந்து இருக்கக்கூடிய தீபத்துகளுக்கு விளக்கேற்றுறது நம்மளுடைய பாவ விமோசனம், நம்மளுடைய கடன் தொல்லை போகும், நல்லா இருக்கும். அதனால் வந்து வர்றப்ப பத்தி சூடம், வெத்தலையம்பாக்கு, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வாங்க. குழந்தைகளுக்கு இங்கே மந்திரிக்கப்படும், பெரியவங்களுக்கு மந்திரிக்கப்படும். அன்றாடும் சாயங்காலம் ஆறு மணி அளவில் நீங்கள் கட்டாயம் வரலாம். நீங்கள்.